ஏழாவது பாசுரம், எட்டாவது பாசுரம். காதல் செய்து இளையவர் கலவி தரும் வேதனை வினையது வெறுவுதலாம் ஆதலின் உனதடி அணுகுவன் நான் போதலர் நெடுமுடி புண்ணியனே. போதலர் நெடுமுடி புண்ணியனே. அங்கேருந்து அர்த்தம் ஆரம்பிச்சுக்கலாம். போது அலர்னா புரியுதா? மலர்கள் மலர்கின்ற புடி முடியல சுவாமிகிட்ட. ஒருவேளை மலர்களுக்கு பெருமாளோட முடியல சேர்ந்த அப்புறம் அழகு கூடினதுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுனாளா? அவர் வந்து எழுதுவார் நம்ம பிரபத்தியில் ச சரணாகதியில் திருவேங்கடமுடையான் சரண வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்தியில பெருமாளுக்கு சேர்ந்த மலர்களில் வாசனையும் அழகையும் சேர்க்கிறது தான் பெருமாளுடைய திருவடி. புரிஞ்சுங்களா? போய் சேர்ந்த அப்புறம் அதுக்கு வாசனை வந்துதான் அப்படின்லாம் எழுதுவார். அதே மாதிரி இங்கேயும் எழுதுவார், போதலர் போதலர் நெடுமுடி புண்ணியனே அப்படின்னு பெருமாளை கூப்பிடார். காதல் செய்து இளையவர் கலவி தரும் வேதனை வினயது வெறுவுதலாம். பெண்களோடு சேர்ந்த காதல், இந்த சம்சார வாழ்க்கைங்கிறது என்ன? வேதனை தருகிறது. வெறுவுதலாம், அதை பார்த்து நான் பயப்படும்படியாக இருக்கு. அதான் வேற ஒன்றும் இல்லை, முதல் ரெண்டு லைனுக்கு அர்த்தம் புரிஞ்சல. இந்த சம்சாரம் இருக்கு பாருங்க, இந்த மனை வாழ்க்கைங்கிறது நமக்கு வேதனை தருகிறது, நாம் பயப்பட பயப்படக்கூடியதுங்கிறத இப்படி எழுதுறேன். காதல் செய்து இளையவர் கலவி தரும் வேதனை வினயது வெறுவதலாம். வெறுவதெல்லாம் பயப்படத்தகுந்தது. ஆதலின் உனதடி அணுகுவன் நான், அதனால் உன்னுடைய திருவடியை அடைந்தேன். ஆண்டாய் உனை காண்பதோரருள் எனக்கு அருளுதியேன் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. சேர்ந்து பிடிக்கலாமா? காதல் செய்து இளையவர் கலவிதரும் வேதனை வினயது வெறுவுதலாம் ஆதலின் உனதடி அணுகுவன் நான் போதலர் நெடுமுடி புண்ணியனே. ஆண்டாய் உன்னை காண்பதோரருள் எனக்கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. சாதலும் பிறத்தலும் என்று இவற்றை காதல் செய்யாது உன் கழலடைந்தேன். ஓதல் செய் நான் மறையாகி உம்பர் ஆதல் செய் மூவுருவானவனே. ஆண்டாய் உனை காண்பதோரருள் எனக்கருளுதியேன் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. உங்களுக்கு புரியுது? சாதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது. இந்த திருப்பி திருப்பி பிறக்கிறத நான் கா அது மேலே எனக்கு பிரியம் இல்லைன்னு அர்த்தம். காதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது உன் கழல் அடைந்தேன், உன்னுடைய திருவடியை அடைந்தேன். கழல்னா ஆக்சுவல் திருவடி இல்லை, காலில் போட்டுன்னு இருக்கிற ஒரு அணிகலன், அது இருக்கிற கழல். அது கழல்னு அது பாசுரங்களில் கழல்னா திருவடி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். உன் கழலடைந்தேன் ஓதல் செய் நான் மறையாகி. இந்த ஓதல் செய்ன்னு ஏன் போட்டிருக்காருன்னா, வாய் வழியாக பரப்பப்பட்ட வேதம். அந்த காலத்தில் புஸ்தகம் இல்லை, இப்போ நம்ம புஸ்தகத்தை வச்சுன்னு படிக்கிறோம். வேதத்தை வந்து யாரும் புஸ்தகத்தை வச்சுன்னு படிக்கலை. அதனால் ஓதல் செய் வாய் வழியாக வந்த வேதம்ங்கிறது தான் ஓதல் செய்ன்னு எழுதியிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓதல் செய் நான் மறையாகி உம்பராதல் செய் மூவுருவானவனே. என்னை வந்து நித்திய சூரியாக ஆக்க ஆக்கக்கூடியவனே நீ, மூவுருவானவனே. இந்த கா படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற மூன்று செய் மூன்று மூன்று செயல்களை செய்கின்றவர்களுக்கெல்லாம் அந்தராத்மாவாக இருப்பவனே அப்படின்னு அர்த்தம். அவர்களுக்குள் இருப்பவனேன்னு அர்த்தம். புரியுதா? உம்பராதல் செய் மூவுருவானவனே. சேர்ந்து படிக்கலாமா? சாதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது உன்கடல்
ஓதல் செய் நான் மறையாகி
உம்பராதல் செய் மூவுருவானவனே. ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருள்
எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
ஆண்டாய் உனை காண்பதோரருள் எனக்கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகன் மேயவனே. பூமரு பொழில் அணி விண்ணகர் மேல் காமரு சீர்கலிகன்னி சொன்ன பாமரு தமிழ் இவை பாடவல்லார் வாமன் அடியிணை மருவரே. ஏதாவது அர்த்தம் சொல்ல வேண்டியிருக்கா? பூமரு பொழில் அணி பூக்கள் சேர்ந்த அழகான பொழில் சூழ்ந்த திருவிண்ணகர் மேல் காமரு சீர். எல்லாரும் நல்லா காமருன்னா ஆசைப்பட தகுந்தவன் திருமங்கை ஆழ்வார். அவர்கிட்ட எல்லாரும் பிரியமாக இருக்கணும்னு ஆசைப்படுவான். ஏன்னா பெரிய மனுஷன்னால இல்லை, நல்ல மனசு உண்டு, பக்தி உண்டு. அதனால திருமங்கை ஆழ்வார்னால எல்லாருக்கும் பிரியம் இருக்குங்கிறத காமரு சீர் கலிகன்றி சொன்ன திருமங்கை ஆழ்வாரோட பேர் கலிகன்றி. பாமரு தமிழ் தா பாமரு தமிழ் இவை. பாமர்னா இசை இசையோடு சேர்ந்த கூடியது, இல்லை நல்ல பொருள்களை உடைய தமிழ் இவை. தமிழ் இவை பாடவல்தார் வாமன் அடியிணை மறுவரே. வாமனன் அடியிணைன்னு எழுதியிருக்கார், ஏன் சொல்லுங்க பார்ப்போம். வாமனன் தான் ரொம்ப புத்திசாலி, நல்லா ஞானம் உடையவன் வாமன். கிருஷ்ணன் ஏமாத்துவார், ராமர் ஏமாந்து போயிடுவார், புரியுதா? பரசுராமர் கோச்சுப்பார், நரசிம்மர் கிழிச்சிடுவார். ஆனால் வாமனன் தான் அவர் ஞானி, நமக்கும் ஞானத்தை கொடுப்பான். ஆனால் வாமனன் போட்டுருக்கார். புரிஞ்சுங்களா? அவர் பார்க்கறதுக்கும் அழகாக இருப்பார் வாமனன். கண்ணால் கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு அழகான ஒரு பிராமண சிறுவன் அப்படி கொடையை பிடிச்சின்னு போகிறார். நீங்கள் அவரோட திருவடியில் போய் சேர்றேன்னா உங்களுக்கு எல்லா ஞானமும் கிட்டுங்கிற மாதிரி எழுதியிருக்கார் திருமங்கை ஆழ்வார். புரியல? அது மாதிரி கற்பனை பண்ணுங்க. சேர்ந்து படிக்கலாம் முடியும். பூமரு பொழிலடி விண்ணகர் மேல் காமரு சீர் கலியன்னி சொன்ன பாமரு தமிழ் இவை பாடவல்லார் வாமன் அடியினை மருவுவரே.